Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி ஒரு ஹேர் கேருக்கான வீடியோ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்க ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணுற 3 ஹேர்ப்ஸை சொல்லிடுறேங்க. இதுக்கு முன்னாடி காமிச்சது மஞ்சள் கரிசலாங்கண்ணிங்க. இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி. இது பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. இந்த 3 இன்க்ரீடியண்ட்டுமே நம்ம முடிக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் தரக்கூடியதுங்க. முடி கொட்டுறதை தடுக்கும், அதே மாதிரி நரமுடி வர்றதுலேருந்து குறையுங்க. இந்த இளநரையெல்லாம் வர்றது இல்லைங்களா, அவங்கெல்லாம் இதை ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா புதுசாக இளநரை வர்றது குறையும். அது இல்லாமல் ஏற்கனவே இருக்க நரமுடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் ஆகிடுங்க. பேபி ஹேர்ஸ் வர்றதுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஹெர்ப்ஸ் எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அடிச்சுட்டு அதோட எசன்ஸ் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஹெர்ப்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அதோட எசன்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல கருநீல கலரில் இருக்குது. கையை பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், கலர் வந்து அதுலேயே கலர் கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா. கண்டிப்பாக இந்த முடி ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோன்னா ஒயிட் ஹேர்ஸ் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடுங்க. இதில் நான் வந்து வேப்பிலை, கருவேப்பிலை, மருதாணி இந்த மாதிரி ஒரு 10 Ingredients ஆட் பண்ணியிருக்கேங்க. சில பேர்த்துக்கு dandruff ப்ராப்ளம் இருக்கும். இந்த ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு ரெகுலராக அவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா டேண்ட்ரஃப்ல இருந்தும் அவங்களுக்கு ரிலீஃப் ஆகலாங்க. இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர் நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா செக்கு தேங்காய் எண்ணெய் ஊர்லேருந்து கொடுத்து விட்டாங்க. சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க. நான் 1 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுனா அதுக்கு ஈக்குவல் ரேஷியோ 1 லிட்டர் அளவுக்கு இந்த ஹெர்ப்ஸோட எசன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணுறேங்க. மார்க்கெட்டில் bringha herbal oil அப்படின்ட்டு ஃபெமிலியராக போயிட்டுருக்க அந்த ஆடெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிரிங்கா அப்படிங்கிறது வேறு எதுவும் இல்லைங்க, கரிசலாங்கண்ணி நம்ம ஊர் பக்கம்லாம் காட்டில் கிடைக்கிற அந்த இலையை தான் அமேசான் காட்டிலேருந்து பறித்து பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ்லாம் பாருங்கள், அதெல்லாம் நம்ம ஊர் பக்கமே கொஞ்சம் கிடைக்கும். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கொதிக்க வச்சோம்னா இந்த மாதிரி பாதியாக குறைஞ்சி வந்துருங்க. அதுக்கப்புறம் 2 நாள் இதே பாத்திரத்துலேயே இருக்கட்டும். சன்லைட்டில் ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்து வச்சிருந்தாங்க இந்த ஆயிலு. இதை வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக ஒரு கண்டெய்னரில் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க.
இதில் ஃப்ளார்ஸ் பார்த்திங்கன்னா ஹைபிஸ்கஸ், ரோஸ், பன்னீர் ரோஸ் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கனால வாசம் சூப்பராக இருக்குது. இந்த ஆயிலில் நான் ஆட் பண்ண Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேங்க, வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டில் ஃபெமிலியராக இருக்க ப்ராடக்ட்ஸோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. 2000 வரைக்கும் இருக்குங்க, 1500ல இருந்து. நம்மளோட மார்ஜின் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். உங்களுக்கு இந்த எண்ணெய் வேணும்னு ஃபீல் பண்ணிங்க, இந்த நீங்கள் ஆட் பண்ண பொருள்கள்லாம் எங்கள் வீட்டுக்கிட்ட கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பரை வைக்கிறேங்க, நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தரோங்க. இந்த ஆயில் பார்த்திங்கன்னா டெய்லியுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. வாரத்தில் 2லேருந்து 3 நாள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஆயிலை நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. சொதம்ப தேய்க்கிறது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. ஃப்ரம் the ஸ்கேல்ப்லேருந்து ரூட் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். முன்ன காலத்துலலாம் 50-60 வயசுக்கு மேலே தான் நரமுடி எல்லாமே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 20 வயசில் இருக்கவங்களுக்கே முடியெல்லாம் நரைச்சி போயிடுது. நம்மளோட இந்த மல்லி பிரிங்கா ஹெர்பல் ஆயிலை ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட நரமுடியெல்லாம் ஒன்று கூட இல்லாமல் காணாம போயிடுங்க. இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு natural dye மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், அப்ளை பண்ணும்போதே நல்ல டார்க்காக பிளாக் கலரில் ஷைனிங்காக இருக்குது. நம்ம ஆர்டிஃபிஷியல் டைலாம் எதுவுமே அப்ளை பண்ண தேவையில்லை, இதுவே வந்து நம்மளுக்கு நரமுடி எல்லாமே குறைச்சிரும். இன்றைக்கி நான் ஆயில் அப்ளை பண்ணது இல்லாமல் ஒரு பேக் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா முருங்கைத்தழை, கருவேப்பிலை இது ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணிக்கிறேங்க. நம்ம ஹேர் ஃபாலை குறைக்கிறதுக்கு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸும் எடுத்துக்கணுங்க. ஃபுட்டு ஹேபிட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணாதான் ஹேர் வந்து ஸ்ட்ரென்த்தனாக வளரும். இந்த பேக்குக்கு நான் கூட வெந்தயம் வந்து கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ண போகிறேன். இது வந்து நான் ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையுமே ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஹேர் பேக் ரிலேட்டடாக வீடியோஸ் அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஹேர் பேக் ரிலேட்டட் வீடியோஸை நான் அப்லோட் பண்ணுறேங்க. வாரத்துக்கு 2 வாட்டி ஹேர் பேக் நம்ம போடுறது நம்ம முடியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி ஷைனிங்காக வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் கஞ்சி வந்து காலையில் அரிசி வடித்த கஞ்சி எடுத்து வச்சுருந்தேன். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். முருங்கைத்தழை, கருவேப்பிலையும் வறுத்து அரைச்சிருக்கேங்க. அது கூட தயிர் ஆட் பண்ணி அரைச்சிருக்கேன். அப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஞ்சி. அவ்வளோதாங்க இந்த பேக்கோட Ingredients. எதுவுமே 5 to 6 months நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் தாங்க ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
முடியை நல்லா ரெண்டாக பிரிச்சுட்டு இந்த பேக் பார்த்திங்கன்னா ஸ்கேல்ப்லேருந்து ரூட் வரைக்கும் நல்லா எல்லா பக்கமே படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாங்க. ஹாஃப் அன் ஹவர் இந்த பேக் நம்ம தலையிலே வச்சுருக்கலாங்க. வீசிங் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கவங்க 15லேருந்து 20 மினிட்ஸ்க்குள்ளே வாஷ் பண்ணிக்கலாங்க. இது வந்து வீட்டில் ரெடி பண்ண நேச்சுரல் ஹேர் ஷாம்பூ. கஞ்சி கூட சீவக்காவை ஆட் பண்ணி அதை யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஹேர் வாஷ்க்கு அப்புறம் முடி நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக இருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லி bringha herbal oil வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோங்க. Thanks for வாட்சிங்.